அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம தமிழகத்துல நம்ம பகுதியெல்லாம் வந்து நாம ஊர் பிறையின் அடிப்படையில நோன்பு வைத்துக் கொண்டிருக்கும் போது சிலர் சர்வதேச பிறையின் அடிப்படையில நோன்பை ஆரம்பித்து நோன்பை விட்டு விட்டு நாம் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில பெருநாளை கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா? இப்படி வெளிப்படையா பெருநாளை கொண்டாடுறது, நோன்பை விடுவதை அறிவிப்பது, அந்த சந்தோஷமான நாள் போன்று கருதுவது, இப்படி செய்யறது சம்பந்தமா மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி பாத்தீங்கன்னா, மார்க்கத்துல இதை பத்தி முன்னாடியே பேசப்பட்டிருக்கு. இதே மாதிரி உள்ள ஒரு விஷயம்தான். என்ன, எங்கேயோ பார்த்த பிறை தகவலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. ஒருவர் பிறைய பார்க்கிறார், ஒருவர் அவர் வாழக்கூடிய பகுதியில பிறைய பார்க்கிறார். பிறைய பார்த்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்றார். ஆனால் முஸ்லிம்களுடைய அந்த அரசாங்க அதிகாரம் என்ன பண்ணல, அதை வந்து ஏற்றுக்கொள்ள. அப்போ அதான் சொல்றாங்க, ஃபல் முன்ஃபரிது பிருஇதி ஹிலாலி ஷவ்வாலின், யார் ஒருவர் தனித்த ஒரு முறையில ஷவ்வாலுடைய, அதாவது ஷவ்வாலுடைய முதல் பிறையை அவர் பார்க்கிறாரு, பார்த்துட்டு அவருடைய சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னா லா யுஃப்திரு அலானியத்தின், அவர் என்ன செய்வாரு, லா யுஃப்திரு அலானியத்தின் இத்திஃபாக் உலமா சொல்றாங்க இமாம் ஷேக் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ். இப்படி ஒருத்தவர் வந்து ஷவ்வாலுடைய அந்த பிறையை பார்க்கிறாரு, சாட்சியம் வந்து சொல்றாரு, யாரும் ஏத்துக்கல என்று சொன்னால் அந்த மாதிரி நிலையில அவர் தன் நோன்பை வந்து விடுவது, ஏன்னா அவர் பிறையை பார்த்துட்டார் பார்த்தீங்களா, இப்ப அவருக்கு வந்து பெருநாள் வந்து இதாயிடுச்சு. இந்த மாதிரி நிலையில அவர் தான் நோன்பை விட்டதை வெளிப்படுத்தக்கூடாது என்பதுல அறிஞர்கள் அனைவருமே ஒருமித்த கருத்துல இருக்கிறாங்க. இதை பதிவு செஞ்சுட்டு அல் ஃபுரு அல் இன்சாஃப் என்று சொல்லக்கூடிய நூல், அல் ஃபுருன்ற ஒரு நூல், அல் இன்சாஃப் என்ற ஒரு நூல், ஆனா ஹம்பலி மதஹப்ல உள்ள ஃபிக்ல உள்ள ஒரு நூல். அதுல வந்து என்ன செய்யறாங்க, இஜ்மான்னு பதிவு செய்யறாங்க. என்ன இஜ்மா? ஷேக் ஹுசைன் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாவுடைய தாத்தாவாகிய மஜ்த் இப்னு தைமியாவும் அதே மாதிரி ஷேக் ஹுசைன் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாவும் இதுல இஜ்மாவை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எதுல இஜ்மாவை பதிவு செஞ்சிருக்கிறாங்க? ஒருவர் ஷவ்வாலுடைய பிறையை பார்த்தாரு, பார்த்துட்டு அவருடைய அவர் வாழக்கூடிய பகுதியில மக்கள் அதை ஏத்துக்கல, ஆட்சியாளர் அதை ஏத்துக்கல. இது மாதிரி நிலையில அவர் நோன்பை விடுவதை பகிரங்கப்படுத்தக்கூடாது. அப்ப இஸ்லாமிய சட்டத்துல மக்கள் எல்லாம் நோன்பு வைத்திருக்கும் போது யாரேனும் ஒருவர் பிறைய பார்த்தாருன்னு சொன்னா, அவருடைய சாட்சியம் ஏற்கப்படலன்னு சொன்னா, மக்கள் எல்லாம் நோன்பு வைத்திருக்க நிலையில அவர் பிறையை பார்த்தவர் அவர் ஊர்ஜிதம் ஆயிட்டா கூட தான் நோன்பை விட்டதை பகிரங்கப்படுத்தக்கூடாதுன்றாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன? நம்ம பகுதியில பிறை பார்க்கவே இல்லை, எங்கேயோ ஒரு பகுதியில பிறையை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளாத போது ஒரு சிறு கூட்டம் என்ன பண்ணுது, அதுக்கு மாத்தமா நாங்க வந்து என்ன பண்ணிட்டோம், இன்னைக்கு பெருநாளை கொண்டாடுறோம், இன்னைக்கு நாங்க வந்து நோன்பை விட்டுறோன்ற மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டு பெருநாளை கொண்டாடுறது, பெருநாள் தொழுகையை வந்து வெளிப்படையா தொழுது சந்தோஷம் வெளிப்படுத்துற மாதிரி காட்டுறது என்பது இது என்ன இதுன்னே தெரியல. இஜ்மாவை பொறுத்த வரைக்கும் இஜ்மா என்ன சொல்லுது மார்க்கத்துல, இப்படி ஒருத்தவர் பிறைய பார்த்தவர் கூட சாட்சியம் ஏற்கப்படணும்னு சொன்னா அவர் தான் நோன்பை விட்டதை பகிரங்கப்படுத்தக்கூடாதுன்னு. இங்க என்ன, பார்க்காத ஒரு பிறைய எங்கேயோ ஒரு நாட்டுல பார்த்ததை இங்க மக்கள் ஏற்றுக்கொள்ளாத போது, பெரும்பான்மையான மக்கள் அதுக்கு மாத்தமா இருக்கும்போது ஒரு சிலர் வந்து அங்க பிறையை பார்த்துட்டார்கள், எனவே நாங்கள் பெருநாளை கொண்டாடுவோம் என்று சொல்லி தொழுறாங்கன்னு சொன்னா இது வந்து இஜ்மா நிகழ்த்தப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த இஜ்மாவுடைய இதுல பார்க்கும்போது இதுவும் என்ன செய்யுது, அதுக்கு வந்து முரண்படுதுன்றதை பார்க்கிறோம். ஆகவே இப்படி செயல்படுவது என்பது இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு எதிரானதாகும். எனவே மக்களோடு சேர்ந்து நோன்பு பெருநாளை வைக்கிறது, மக்களோடு சேர்ந்து பெருநாளை கொண்டாடுவது, இதுதான் ரசூலா நமக்கு காட்டி தந்த வழிமுறை. அப்படிப்பட்ட வழிமுறையில போறது தான் மிக சரியானதாக இருக்கும் என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.